Welcome to வாகை மழலைகள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஹெல்த்தியான ஃபெர்டிலைசர் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி கழுவுன ரைஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி ஒரு டப்பாவில் மூணு நாள் மூடி வச்சுக்கணும். மூணாவது நாள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா புளிச்சிருக்கணும். அப்புறம் நல்லா புளிச்ச அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்துலேயும் நேச்சுரலான npk நிறையவே இருக்குது. அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் நிறையவே இருக்குது. இந்த கரைசல் வந்து செடிக்கு ஊற்றுனா செடிகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பத்து லிட்டர் தண்ணியில் இந்த ரைஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போ கலந்துக்கலாம். இது இப்போ செடிகளுக்கு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செடிகளுக்கு ஊற்றி பாருங்கள். சம்மர் சீசனில் வந்து இந்த மெத்தட் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும். நீங்கள் இது ஸ்ப்ரே பண்ணி விட்டாலும் நல்லா வளரும். ஏன்னா இதில் நேச்சுரலான npk இருக்கனால இது செடிகளுக்கு எல்லா சத்தும் கொடுக்கும். நான் இப்போ எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் நிழல்ல வைக்கிற செடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.